இப்போ நிறைய பேர் வைத்தியத்தில் என்ன விஷயம்னா, நீங்கள் ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. அதாவது முதல்ல விஷயமே தெரியாது, ஆனாலும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. தெரிஞ்சிருந்தாலும் நான் ஏன் உனக்கு சொல்லிக் கொடுக்கணும் ஒரு எண்ணம், இன்னொன்று உண்மையாலுமே சொல்லிக் கொடுக்கணும் தெரியாமலே இருக்கலாம். ஆனால் அது போல் நான் முக்கியமாக கருதுறது, விஷயம் தெரிஞ்சு சொல்லாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அது பெரும் பாவம். இந்த உலகத்தில் வந்து அது பெரும் பாவம். ஏன்னா நம்ம அம்மா அப்பாவே அப்பான்னு சொல்லணும், அம்மா சொன்னா தான் அப்பான்னு கூப்பிடுவாங்க. அப்போ சொல்லிக் கொடுக்கலாம் எப்படி? மாதா பிதா குரு தெய்வம் எப்படி வரும்? மாதா காமிச்சு தான் தந்தையே தெரியும். தந்தை தான் இந்த உலக ஞானம் வேணும் அப்படின்னு ஒரு நல்ல குருவை காட்டுவார். அந்த நல்ல குரு தான் நீ முக்தி அடைந்து இறைவனை காட்டுவார். அப்போ சொல்லி கொடுத்தால் மட்டும் சொல்லி கொடுத்தா இந்த பூமி இன்னைக்கு இந்த நிலை ஒரு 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 என்ன சொல்ல பரிணாம வளர்ச்சி பெருசாக இருக்குது. அப்போ ஒரு நல்ல கலையை ஒரு ஆசான் யாராக இருந்தாலும் சரி, ஆசிரியராகட்டும், ஆசானாகட்டும், குருவாகட்டும், தன்னை நம்பி வரக்குள்ள முழுசாக சொல்லி கொடுக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சொல் அப்படி பெருவாரியான நபர்கிட்ட இல்லை, பார்த்துட்டோம். ஏன் அப்படின்னா இந்த கலைக்குள் நான் வந்ததுக்கு ஒரு பெரிய காரணம் வந்து என்ன அப்படின்னா, எனக்கு இந்த கலையில் ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆச்சு. 17-18 வயசு இருக்கும்போது மார்ஷல் ஆர்ட்ஸ் எல்லாம் ஒரு பெரிய ஒரு இதுவாகி ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து உடஞ்சது. இதே நம்ம கோயம்புத்தூர்ல அவர் பேரும் இடமும் நான் சொல்ல விரும்பல, ஒரு நபர் இருக்கிறார், வயதில் மூத்தவர். அவர் வந்து அப்பவே 150 ரூபா வாங்குவாங்க. நான் சொல்றேன், ஏன்னா நம்ம ஒரு 25 வருஷத்துக்கு முன்னே ஏன்டா நீ வைத்தியம் பார்க்கணும்னா அங்கேயே காலில் விழுகணும் பாரு, கேட்டுக்கிட்ட காலில் விழுகணும், அதுக்கு அடுத்து கதவு, அப்புறம் நீ நேரில் வந்து நின்னா தான் அவனை வைத்தியம் சொல்லி வைத்தியம் பார்ப்பேன், சொல்லிக் கொடுக்கல, வைத்தியம் செய்வேன். அந்த ஒரு கோட்பாடில் ஒரு மனிதரை நான் வந்து சந்திக்கிறேன், கை வலியா சரி பண்ணி விடுங்கன்னு சொல்லி. ஆனால் நம்ம பெரியவங்களை பார்த்தா எப்பவுமே வந்து அந்த ஒரு வணங்கக்கூடிய முறை சிறு வயசுலேயே வந்ததுனால நானும் கொஞ்சம் ஆன்மீகத்தெல்லாம் கொஞ்சம் இருந்ததுனால பெரியவங்க மரியாதை கொடுக்குற குணம் உண்டு. ஆனால் அங்கே ஐயா உனக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் போவோம். ஒரு ஒரு சின்ன ஒரு அவருக்கு எனக்கு ஒரு பேச்சுவார்த்தை வரும்பொழுது அவர் சொல்றதெல்லாம் ஐயா சொல்லுங்க நான் கேட்குறேன். இது அவர் என்ன பண்ணார், இதெல்லாம் கேட்டு நீ என்ன பெரிய கூட்டத்தை கூட்ட போறியா அப்படின்னு ஒரு மாதிரி இதுவாக பேசிட்டார். அப்படி பேசும்போது கிட்டத்தட்ட அது எப்படின்னா 40 நாள் நீ தொடர்ந்து வரணும், ஒரு நாள் நீ மிஸ் ஆனால் கூட திருப்பி 40 நாள் வரணும். அவருடைய முறை அது வந்து சரியில்லை. 40 நாள் நீ தொடர்ந்து வரணும், ஒரு நாள் மிச்சம் விட்டா கூட திருப்பி வரணும், அது பணம் சம்பாதிக்கிறோம்னு ஒரு அர்த்தம். அதை விட அவருடைய ஆணவம் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அப்போ அவர் வந்து ஆணவத்தில் உச்சத்தில் பேசும்போது என்னாலையும் பொறுத்து தாங்க முடியாமல் நான் ஒரே ஒரு கவி பாடுறேன் ஐயா, இந்த கவிக்கு நீங்கள் பதில் சொல்றீங்க, நான் மீசை எடுக்கல, கழுத்தை அறுத்து உங்க முன்னாடி நின்னேன். ஒரு 4 வரி பாடல் தான் பாடி காமிச்சேன். அவருக்கு என்னன்னா இப்போ இவ்வளோ கவி, இந்த கவியை நீ இவ்வளோ பெருசாக இதெல்லாம் தெரிஞ்சு தான் நீ என்ன நீ வந்து கேள்வி கேட்டு நீ ஞானத்தை வாங்கிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த அன்னைக்கு முடிவு எடுத்துட்டேன். இன்னைக்கு இவர்கிட்ட நம்ம பேசியே ஆகணுன்ற ஒரு முடிவுக்கு வந்து பேசும்போது, இனி நீங்கள் கூப்பிட்டாலும் இந்த இடத்துக்கு நான் வந்து மிதிக்க மாட்டேன், உன்னை நீ வைத்தியம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவர் அந்த பாடலை முடிச்சுக்க அப்புறமா, இனி நீங்கள் எப்பெல்லாம் வரலாம் தம்பி, எப்போ வரலாம், உங்களுக்கு ஃபீஸ் இல்லை, நீ எப்போல்லாம் வைத்தியம் பார்க்கனாரு. இல்லையா, இன்னைக்கு நான் யாரும் கூட காமிச்சதுக்கு அப்புறம் ராசி என்ன, உன் நட்சத்திரம் இதெல்லாம் கேட்டுட்டு, ஓ நீ இந்த ராசி இருந்தாலும் நீ இந்த திறமையில் இருப்ப அப்படிங்கிறாரு. ஆனால் என்ன மாதிரி எத்தனை பேர் அந்த வலியோட அங்கே நின்றுருப்பாங்க. அன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தேன், இந்த மாதிரி எவ்வளோ பேர் வலி இருந்தாலும் அத்தனை நான் சரி பண்ணி காட்டுறேன் அப்படின்னு. அங்கே தான் ஒரு கோபத்தை அந்த வைத்தியத்தினுடைய ஒரு சாராம்சம் எனக்கு வந்து அந்த உள்ள வந்தது. அதுக்கு அடுத்தது தான் ஏகப்பட்ட வருடங்களாக அதை நம்ம அனுபவிச்சு ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொன்றும் பெருசாக ஆராய்ச்சி பண்ணி அதை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கோம்.